தண்டனைக்குரிய குற்றம் சாதாரணம் நடக்கும் ஆனா கூடுமான வரைக்கும் நடந்து நடந்து போகாம நம்ம கொஞ்சம் பேனுதலாத்தான் இருக்கும் கடக்கும் பொழுது கொஞ்சம் கவனமா தான் நம்ம கடந்து போகணும் கூடுமான வரைக்கும் மக்கள் நடக்கிற பாதைகளை தொழுகாம நம்மள பாதுகாத்துக் கொள்ளணும் அப்படி தொழுக வேண்டிய நிர்பந்தமானால் முன்னாள் ஒரு செருப்பு பொய் மாதிரி ஏதாச்சும் முன்னால வச்சுக்கணும் நம்ம பேக் கொண்டு வரோம்னா முன்னாடி வச்சுட்டு தொழுகணும்

மக்கள் பார்த்து இருக்குறது ஓதுதல் என்பதுதான் அமலே தவிர ஓது அமல் கிடையாது அவங்களுக்கு ஏராளமான அமல் இருக்குமா தஸ்மீஹாத்துகள் செய்யலாம் அதாவது எந்த நிலையிலும் எந்த நிலையிலும் குரான் ஓடக்கூட அது சுத்தம் இல்லாத என்பதுதான் முடிவு அந்த நாட்கள் நீங்க அதோட கூட தவிர்த்துங்க அந்த மூணு ஓட தவிர்த்துட்டு

அதனால அச்சுடைய நேரத்துல அவங்க சும்மா உட்கார் திக்கிர் செஞ்சுதான் இருப்பாங்க தொழுக மாட்டாங்க ஓதக்கூடாது பாக்கி ஓதுங்க வேற எத்தனையோ இருக்கு திக்கர் ஓதுங்க ஆமா சுத்தம் இல்லாத நேரத்துல குல்கோல்லா சூரா கூட ஓதக்கூடாது அந்த சைத்தாங்க ஓட்டுருக்கான் சைத்தாங்க ஓட்டு நிறைய திக்கருக்கு சொல்லித்தரேன் じゃあ、いょっと。 சவுதி அரேபிய செக் போஸ்ட் ஒரு சவுதி அரேபியா செக் யாரும் வண்டியில் நின்றுட்டு வர முடியாது பயன் பேச முடியாது நம்ப ஸ்டேட்டுக்கு கடுமையான ரூல்ஸு சுமான் அந்த ரூல்ஸ் போட்டனால தான் எல்லாமே தொழுகையான ஒன்று கடையை அப்படியே அப்படியே விட்டுட்டு போகிறாங்க எந்த பாதுகாப்பு இல்லை அந்தளவுக்கு ரூல்ஸ் கண்டிஷனும் கரெக்டாக இருக்குது ஃபாலோ பண்ணுறாங்க சவுதி அரேபியா அதனால அந்தந்த வியாபாரியை அப்படி இப்படி போட்டு போகிறாங்க иншааллах драймс ратин